குறள் 641. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்து உள்ளதுவும் அன்று. குறள் விளக்கம். சொல்வன்மைக்கு உள்ள சிறப்பு வேறு எதற்குமில்லை. எனவே அது செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வமாகும். குறள் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. குறள் விளக்கம். ஆக்கமும் அழிவும் சொல்லால் ஏற்படும் என்பதால் எந்த ஒரு சொல்லிலும் குறைபாடு நேராமல் கவனமாக இருக்க வேண்டும். குறள் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். குறள் விளக்கம். கேட்போரை கவரும் தன்மையுடையதாகவும் கேட்காதவரும் தேடி வந்து விரும்பி கேட்கக்கூடியதாகவும் அமைவதே சொல்வன்மை எனப்படும். குறள் 644. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் இயல். குறள் விளக்கம். காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றை சொல்ல வேண்டும். அந்த சொல் வன்மையை போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவும் இல்லை. குறள் 645. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. குறள் விளக்கம். இந்த சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும். குறள் 646. வேட்பத்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கோள். குறள் விளக்கம். மற்றவர்கள் விரும்பி கேட்டு உணரும்படியாக கருத்துக்களை சொல்வதும் மற்றவர்கள் கூறும் சொற்களின் பயனை ஆராய்ந்து ஏற்றுக் கொள்வதும் அறிவுடையார் செயலாகும். குறள் 647. சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. குறள் விளக்கம். சொல்லாற்றல் படைத்தவனாகவும் சோர்வு அறியாதவனாகவும் அஞ்சா நெஞ்சங் கொண்டவனாகவும் இருப்பவனை எதிர்த்து எவராலும் வெல்ல முடியாது. குறள் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். குறள் விளக்கம். வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களை சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியை உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனைவார்கள்.
குறள் 649. பல சொல்ல காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர். குறள் விளக்கம். குறையில்லாத சில சொற்களை கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். குறள் 650. இன்றுழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாத்தார். குறள் விளக்கம். கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில் விளக்கிச் சொல்ல முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்தாலும் மணம் கமழாத மலரை போன்றவர்.